ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் வந்திருக்கான். அன்றைக்கி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கான். அன்றைக்கி நான் வரும்போது உங்களுக்கு முந்திரி மரம் காட்டினேன்ல, அது வந்து பூ தான் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி பூ தானே வந்துருந்துச்சு. இங்கே இருங்க, இந்த மாதிரி பூ தான் வந்துருந்துச்சு. இன்றைக்கி இப்போ வந்திருக்கும் போது நல்லா முந்திரி பழம் நிறைய பழுத்து கிடக்குது. இந்த இருங்க, இதெல்லாம் இப்போ தான் அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு பழத்தை மட்டும் போட்டுட்டாங்க. மாமனார் மாமியார் வந்து இப்போ அந்த விதையெல்லாம் எடுத்தாங்க, எடுத்துட்டு போட்டிருக்காங்க. வாங்க மரத்தில் முந்திரி பழம் கிடக்கான்னு பார்ப்போம். இந்த கிடக்கு பாருங்க. இப்போ போன வாரம் வந்தேங்க. அப்போ வரும்போது நிறைய கிடந்துச்சு, நான் பறிக்கலை. இந்த இருங்க, இந்த அந்த அந்த விதையெல்லாம் எடுத்துட்டாங்க. இது வந்து விற்கலாமா, அதனால இதெல்லாம் தனியாக எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இந்த முந்திரி பழம் சூப்பராக இருக்குது. வாங்க வேறு மரத்தில் கிடக்கான்னு பார்ப்போம்.
வந்தா கிடக்கு.
இந்தா கிடக்கு பாருங்க. இது வந்து மஞ்சள் பழம். இந்தா மஞ்சையாக இருக்குது. தோட்டத்தை சுற்றி ஒரு சுற்றி 20 20 30 முந்திரி மரத்துக்கிட்ட நிற்கிதுங்க. எல்லாத்துலேயுமே கிடக்குது பழம். இந்தா இந்த விதையெல்லாம் எடுத்து விற்கிறது, கொஞ்சம் வச்சுருந்து வீட்டில் நெருப்பு விறகடுப்பு சமைப்போம்ல, அதில் சுட்டுவிட்டு எடுத்தோம்னா அந்த கடையில் வாங்கின முந்திரி பருப்பு மாதிரியே இருக்கும். அதை தான் பாயாசம், கேசரி அதெல்லாம் கிண்டும்போது நாங்கள் போடுவோம். எங்களோட கொல்லைக்கு பக்கத்துலேயே முந்திரி தோப்பு இருக்குங்க. வாங்க இங்கிட்டலாம் என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். வெயில் நேரத்தில் தாங்க முந்திரி பழம் பழுக்கும். வெயில் நேரத்தில் தான் முந்திரி பழம் பழுக்கும்.
இந்தா வந்து முருங்கைக்காய் இந்தா காய்ச்சி கிடக்கு பாருங்க. இந்தா இதெல்லாம் இப்போ தான் வச்சது, இந்த மரம்லாம் இப்போ தான் வச்சது. குழம்பு வைக்க காயே இல்லை, அதான் சரி கத்தரிக்காய் முருங்கைக்காய் கிடந்தா பறிச்சுக்கு போவோம்ட்டு வந்தோம். அப்படியே முந்திரி பழமும் பறிச்சுக்கிட்டு போவோம்ட்டு வந்திருக்கோம். இது வந்து மிளகாங்க. இது வச்சு ரெண்டு மாதம் 3 மாதம் ஆக போகுது. இப்போ தான் இந்த வர மிளகான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிளகா ஆகுது. இந்தா இங்கே இருங்க, இதான் நீல மிளகா. எங்கள் தோட்டத்தில் அவ்வளோவா குண்டு மிளகா போட்டோம்னா வராது. அதனால் நீட்ட மிளகா தான் இங்கே பெரும்பாலும் விவசாயம் பண்ணுறது, நீட்ட மிளகா தான். இங்கே பாருங்க, இந்தா முந்திரி பழம் இந்த விதையோட பிடுங்கி போட்டிருக்காங்க. இது வந்து சிகப்பு பழம். நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பறித்து காட்டினேன் பாருங்கள், அது வந்து மஞ்சள் பழம். இதுலேயே ரெண்டு விதமாக இருக்குது, மஞ்சள் கலர்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ரெட் கலர்லேயும் இருக்குது. இது வந்து லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருக்குது, நல்லா திக்கான ரெட் கலர்லேயும் அந்த சைடு நிற்கிற மரத்துகளில் கிடக்கு. நாங்கள் காயெல்லாம் வந்து கடையில் வாங்குறது இல்லைங்க, பெரும்பாலும் இங்கே தோட்டத்தில் தான் வந்து பறிச்சுட்டு போகிறது சமைக்கிறதுக்கு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். இந்த கத்தரிக்காய் கிடக்கு பாருங்க. இன்னைக்கு சமைக்கிறதுக்கு வெஞ்சனத்துக்கு ஒன்றுமே இல்லைங்க குழம்புக்கு. அதான் சரி காய் பறிச்சுக்கிட்டு போகணுட்டு வந்தோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டி காயாக பறித்து அப்படியே சென்டரில் ஒரு 4-5 இதுவாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் கத்திரிக்காயாகவும் வைப்போம். பெரும்பாலும் நான் எண்ணெய் கத்திரிக்காயாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி காய் தான் வந்து பறிச்சுட்டு போகிறது. பைய எடுத்துகிட்டு வரலங்க, அதான் துண்டுலே அள்ளிட்டு. துண்டில் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஏன்னா பூச்சி பிடிக்குமா காய். நான் என்ன பண்ணுறது, பைய எடுத்துகிட்டு வரலையா, அதே துண்டுலேயே வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, ஒரே ஒரு செடி தான் இருக்குது, அதில் 2 காய் காய்ச்சிருக்கு பாருங்க கத்திரிக்காய்.
இது நானும் போயிருக்கேன்.
இந்த இருங்க, இது வந்து பழம் இல்லை காய், ஆனால் விதை முத்திருச்சு. இந்த விதை முத்திருச்சு பாருங்க. இந்த கலரில் வந்துட்டாவே அந்த முந்திரி பழத்தில் விதை முத்திருச்சுன்னு அர்த்தம். இதை நல்லா சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த கடையில் வாங்குற முந்திரி பருப்பு மாதிரியே சூப்பராக இருக்குங்க.
இந்தா இருக்கு பாருங்க, இதான் பொன்னாங்கண்ணி கீரை. ஏறுங்க, இதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. இந்தா ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்க, அங்கே எழுதி போட்டிருக்காங்க. எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை தான். இது எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த பச்சை கலர்லேயும் இருக்குது பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி. இது இந்த பாருங்க, இதான் பீர்க்கங்காய். இந்தா இதான் பீர்க்கங்காய். இது பீர்க்கங்காய். இது சும்மாவும் பொரித்து சாப்பிட்லாம், முட்டை ஓட்டு பொரித்து சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பீர்க்கங்காய். இது பீர்க்கங்காய் கொடி. வா இந்தா இது வந்து புடலங்காய். இது பீர்க்கங்காய் கொடியும் புடலங்காய் கொடியும் ஒன்றாவே போட்டிருக்காங்க. இது பார்க்க காய் பெருசாக இருக்குதுங்க, ஆனால் இது பிஞ்சு பிஞ்சு தான். இது தக்காளி, மிளகு தக்காளி. இந்த வயிற்று புண்ணுக்கெலாம் சாப்பிட்டோம்னா சரியாயிரும்னு சொல்லுவாங்கல்ல, இதை சூப்பு வச்சு குடித்தோம்னாவே சரியாயிரும். அதுதான் இந்த மிளகு தக்காளி. அந்த பொன்னாங்கண்ணி கீரையும் இது சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா வயிற்று புண்ணை டக்குன்னு ஆற்றிரும். இதுவும் டக்குன்னு வயிற்று புண்ணை ஆற்றிரும். ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இதில் சாப்பிட்டுக்கு வந்தோம்னாவே நம்மளுக்கு வயிறு புண்ணு டக்குன்னு ஆறிடும். இந்த இது எல்லாமே புடலங்காய். இந்த இது வந்து புளிச்சா கீரைங்க. புளிச்சா கீரைன்னு சொல்லுவாங்கல்ல, புளிக்கும் அந்த கீரை. இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டோம்னா புளிக்கும். அந்த கன்சீவாக இருப்பா இல்லை, அவங்களுக்கு நல்லது. இது ஃபுல்லாக இந்த பாருங்கள் எவ்வளவு கிடக்குன்னு. இது எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே புளிச்சா கீரை தான். இது வந்து தண்டு கீரை முத்திடுச்சு. இந்த இருக்கு பாருங்க, இதில் உள்ள இந்த விதையை இப்படி தூவி விட்டோம்னாவே செடி முளைச்சிடும். இல்லை கருப்பு கருப்பு கருப்பாக குட்டி குட்டியாக இருக்கும் விதை. இது எல்லாமே வாழை மரங்க, ஆரம்பத்தில் வச்சது, இப்போ தான் பெருசாக வருது. இந்தா வா, இந்த பாருங்க இருக்கு. இது மஞ்சள் மஞ்சள் நெஞ்சிரி பழம். இந்தா இந்தா ஒன்று கிடக்கு. இது எல்லாமே முந்திரி மரம் தான்.
பாருங்க, இதுதான் எங்களோட மாந்தோப்பு. இதுவும் நான் ஏற்கனவே காட்டும்போது பூ மட்டும்தான் வந்துருந்துச்சு. இப்போ பாருங்க, காய் எல்லாமே இந்த அந்தாலாம் கொத்தா பக்கத்தில் கிடக்கு பாருங்க. இந்த கிட்டத்தில் பறிக்கிற மாதிரி கிடக்கு பாருங்க. பத்தியிலா எவ்வளோ பெரிய மாங்காய். அந்த இங்கிட்டு ஃபுல்லாமே எல்லாத்துலேயும் எல்லா மரத்துலேயுமே மாங்காய் கிடக்குங்க. அந்த கிடக்கு பாருங்க, ஒட்டு மாங்காய் பக்கத்தில் கிடக்கு. ஆமாம், பாருங்க, பெரிய மாங்காய். இந்த ஒரு மாங்காய் போதுங்க ஒரு வீட்டுக்கு குழம்பு வைக்க. எவ்வளோ பெரிய மாங்காய் முக்கியில. இந்தா இந்தா கிடக்கு பாருங்க. இந்த பறிக்க விடலங்க. இந்த பறிச்சுட்டு இந்த மாங்காய் போதுங்க. ஒரு மாங்காய் ஒரு வீட்டுக்கு குழம்பு வைக்கலாம். இந்த 3 மாங்காய் 3 வீட்டுக்கு குழம்பு வைக்கலாம். இங்கிட்டு எல்லாம் தான் இது எல்லாமே ஒட்டு மாங்காய் தாங்க. இது வந்து இது வேறு மாங்காய், குண்டு மாங்காய். இது எல்லாம் ஒட்டு மாங்காய். அந்த அங்கிட்டு கிடக்கிற மாங்காய்லாம் ஒவ்வொரு மரத்தில் வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். அது அந்த காய் சுத்தமாக புளிக்காதுங்க, அவ்வளோ இதுவாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்.